ஆனா சில கிணறுகள் அவ்வளவு பெருசா ஊறாதுன்னு.
அது அது கிணறு இல்ல.
ஆ, அதான் அதான்.
தமிழ்கிழவன் ஐயா நாளைக்கு பயணம், அதுக்கு பயணம் சொல்ல எடுத்திருக்கிறார்.
ம்.
நாங்கள் எல்லாம் மண்டேக்குல தலை தேவையில்லாத போட்டு தேவையில்லாம குழப்ப தேவையில்லை.
அந்த லொட்டை விழுந்து கூட புது கார் வாங்குற ஐடியா.
ஹாய் ஹலோ வணக்கம். ரெட் லாப்ஸ்டருக்கு போக போகிறோம். பெரியில இருக்கிற ரெட் லாப்ஸ்டருக்கு தான் இன்றைக்கு போக போகிறோம். என்னோட சேர்ந்து வாங்கோ. ஆக்கள் எல்லாரையும் காட்டையிலாது ஆங்காங்கே சாப்பாட்டையும் என்னையும் தான் பார்ப்பீங்கள். பார்ப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி ஹஸ்பண்ட் கோஆப்ரேட் பண்ணுறாரோன்னு. கோஆப்ரேட் பண்ணி நான் அவரை காட்டுவேன், இல்லையண்டா கட் பண்ணி விட்டுருவேன். வாங்க தொடர்ந்து. இன்றைக்கு நல்ல ஒரு காலநிலை. வீக் டேஸ் தான் வேலை முடிஞ்சு வீட்டை வந்து வெளிக்கிட்டு போகிறோம். இந்த இன்றைக்கு வந்து பிளாக் கலர் தீம். அப்போ காலனியில் ஜாக்கெட் ஒன்றும் போட தேவையில்லை, அந்த மாதிரி இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. எங்களோட வீட்டடியில் இப்படித்தான் இருக்குது. எங்கட வீட்டு எங்கேயாவது போகிறதுண்டா நான் தான் முதல் வந்து வெளிக்கிட்டு நிற்பேன். அதுக்கு பிறகு அவைக்கு வெயிட் பண்ண வேணும். அந்த வெயிட் பண்ணுற நேரத்தில் இப்போ வந்து இப்படி காணொலியே எடுக்கிறேன். நான் எடுக்க இல்லாட்டி என்ன செய்வேன்டா அவையோ கத்தி கொண்டு நிற்பேன். வலிக்கிட்டீங்களா மாலவி யானுஷன் சொல்லி கத்துறேன் நான். இப்போ அந்த வேலையில் அம்மா நீங்கள் வீடியோ எடுக்கலையே போய் எடுங்கோன்னு சொல்லி எனக்கு வந்து வெளிக்கிட்டா படம் நிற்கக்கூடாது, டக்கு டக்குன்னு போ போய் கொண்டிருக்க வேணும். மாலவி தான் இந்த ப்ரெசன்ட் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறா பர்த்டேக்கு பாட்டிக்கு. மாலவி வந்து நல்ல வடிவாக ரேப்பிங் ஷீட் எல்லாம் வேண்டி ரேப் பண்ணி பொறுமையாக செய்திருக்கிறா. எல்லாம் ரேப் பண்ணி சின்ன நிலையே வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேயே இருக்கைக்குள்ளேயே பழக்கிறோணும் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும். அப்புறம் ஒரு சர்டன் ஏஜுக்கு பிறகு அப்படியே விட்டுறோணும், நீங்களே செய்யுங்கோன்னு சொல்லி போட்டு விட்டுறோணும். நாங்களெல்லாம் மண்டேக்குள்ள தலை தேவையில்லாத போட்டு தேவையில்லாமல் குழப்ப தேவையில்லை. அப்படி விட்டதுல வந்த ரிசல்ட்ஸ் தான் இது. யானுஷனை பாருங்க என்னன்னு சொல்ல அந்த வீடியோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சு இந்த ஒரு சீன் நடந்து கொண்டு இருக்குது. என்ன செய்கிறாருன்னு எனக்கும் தெரியல, அவருக்கும் தெரியல. ஆனால் வீடியோ கேமரா தன்னை பார்க்குதுன்னு சொல்லி போட்டு இந்த சீன் எல்லாம் காட்டுறார். வலிக்கிட்டு நிற்கிறார் வேறுங்க என்னண்டு கூத்த.
I did this before I was sixteen.
ஆட்ட பர்த்டே என்று சொல்லி பப்ளிக்ல சொல்லுவோம் மாட்டா, பப்ளிக்ல சொல்ல வேண்டாமாம். என்ன தடைகளை தாண்டி போகிறது இந்த என்னுடைய யூடியூப் வாழ்க்கை தெரியுமா? தங்களை காட்ட வேண்டாமாம், ஆட்ட பர்த்டே என்றும் சொல்ல வேண்டாமாம் என்று சொல்லி பிள்ளைகள் வர சண்டை என்னோட. அப்ப என்ன செய்யறது? பர்த்டே காட்டாட்டி பரவாயில்ல, நான் என்ன காட்டி பர்த்டேல என்ன நடக்குதுன்றதை காட்டலாம் தானே. என்ன என்னன்னு சொன்னால், கமல் பாரதி வேலைக்கு போனவர் வர இல்லை, வந்து கொண்டிருக்கிறாராம். அதால நாங்கள் தான் போய் கொண்டிருக்கிறோம். இப்ப இனித்தான் இவர் வர போறார். அவர் தண்டகாரில் வருவார். நானும் பிள்ளைகளும் போய் கொண்டிருக்கிறோம். இது வந்து அவ ரெட் லாப்ஸ்டர்ல இன்வைட் பண்ணினவே, அதுக்காகத்தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அங்கே எல்லாரும் போயிட்டினோம், இப்பதான் நான் போய் கொண்டிருக்கிறேன். நானா என்ன என்ன பிரச்சனை என்றால் வீடியோ எடுக்க வேண்டாமாம். ஆனால் நான் எடுத்தே தான் தீர்வேன், நான் யாரு என்று சொல்லி போட்டு நான் எடுக்கிறேன். அப்படித்தானே மாலவி? ஆ வேலை முடிஞ்சு வீட்டை வந்தா நாங்க சொல்லுவோம் களையா இருக்குது, டயர்டா கிடக்குது, விட்டி எழும்பி அஞ்சு மணி கிளம்பி வேலை போறதுண்டு. ஆனா ஏதாவது பாட்டி என்று சொன்னா ஒன்னும் டயர்ட் ஆகாது, வெளிக்கிட்டுருவோம். பர்த்டே பாய்க்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பாருங்க, பெரி ஃபோர் ஹண்ட்ரட் பெரி இப்படித்தான் இருக்குது. ஓ, இங்க வந்திருக்கிறோம் நாங்க முதல் ரெட் லாப்ஸ்டருக்கு வந்தாச்சு. பெரியில வந்து பொதுவிலேயே ஆக்கள் கொஞ்சம்தான், பெரிய பிஸி இருக்காது. எங்கட இடம் வந்து சனத்தொகை குறைவு, டொரண்டோ மாதிரி இல்லை. அதால பெரிய கணக்க ஆக்கள் இருக்காய். நம்ம இன்றைக்கு வீக் டேயும் தானே. கனடாவில் வந்து ஒன்டாரியோவில் பதினாறு வயதில் லைசன்ஸ் எடுக்கலாம். லைசன்ஸ் என்றால் அந்த எழுதுறது. அதுக்கு ஜான்சன் பதினாறு வயது வந்துட்டுதுன்னா உங்களுக்கு தெரியும் தானே, பர்த்டே போட்டுனான் தானே. இப்போ வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு கத்தி கொண்டு நிற்கிறார். அம்மா can you pay it, அம்மா can you pay it. நான் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் மட்டும் பார்த்தேன் நான். என்னென்னு சொன்னால் மகளுக்கு வந்து அவாண்ட பர்த்டே அண்டு லேர்னிங் அடிக்கிறதுக்கு கூட்டிக் கொண்டு போய் லேர்னிங் அடித்தேன் நான். மகன் கொஞ்சம் பாய்ஸ் தானே, அதுக்காக வெயிட் பண்ணுவோம் பார்த்தா அவரே தொடங்கிட்டார் லைசன்ஸ் எடுக்கவாம். இன்றைக்கு எல்லாரும் பிளாக்கில் வந்து நிற்கிறோம். ரெட் லாப்ஸ்டருக்குள்ளே போய் போக போகிறோம். வெளியில் எப்படி இருக்காண்டு வேறங்கோ.
ஸ்டார்டரோட பண்ணி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பர்த்டே போய் எல்லாரும் பக்கத்தில் இருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு காட்டையில் அது காட்டுறதுக்கு எனக்கு அலவுட் இல்லை. விருப்பம்தான் காட்டுறதுக்கு, ஆனால் அவைக்கு விருப்பம் இல்லை, அதால் காட்டையில். இது வந்து ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் தான் இது. இன்டோர் டைனிங் எல்லாம் இருக்குது பாருங்கோ. இது வந்து ஒரு நாச்சோஸ். போன உடனே நாங்கள் இதைத்தான் ஓட பண்ணி சிக்கன் விங்ஸ் எல்லாம் ஓட பண்ணி வேண்டி சாப்பிட்டது. வந்து கணவாய் கனவா வந்து ஸ்டார்டருக்கு ஓட பண்ணின நாங்கள். கபி வந்து வந்து கொண்டிருக்கிறார். நான் வேறு லொக்கேஷனை பார்த்து பார்த்து இருபது நிமிஷம் இருக்குது, பத்து நிமிஷம் இருக்குது, வந்துட்டார் வந்துட்டார்ன்னு சொல்லி அப்டேட் பண்ணிக்கொண்டே இருந்தது. ஒரு மாதிரி பார்ப்பீங்கள் பார்ப்பீங்கள் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளை பார்ப்பீங்கள். இது வந்து நேச்சோஸ்ன்னு சொல்கிறது, இந்த சிப்ஸில் அந்த சீஸை வச்சு சாப்பிடுறது. இது வந்து இறால். இந்த ஹீரோ வாரார், உங்களுக்கு தெரியுதா? இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டார். மகள் போய் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறா. வாரார் வாரார் வாரார். என்னென்றால் பேக்ரவுண்டில் வந்து பாட்டு சத்தம். நான் வளமையாக சொல்கிறது தான், எல்லா காணொலியிலையும் இதை சொல்லுவேன். பாட்டு சத்தம் இருந்ததால் நாங்கள் கதைச்சதை நீங்கள் கேட்க இயலாது. கேட்டிருந்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஃபன்னாக சிரிச்சிருப்பீங்கள் எங்களோட சேர்ந்து. என்ன செய்கிறது? இந்த காணொலி எடுக்காமல் விடுவோம் என்று நினைச்சேன் நான். பிறகு கன நாள் உங்களுக்கு காணொலி போட இல்லை, ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சுன்னு சொல்லி போட்டு தான் இன்றைக்கு காணொலியை எடுக்கிறேன். என்ன மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு விருப்பம் என்றதை நீங்கள் கொமெண்ட்ஸ் பண்ணினால் நான் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எடுத்து போடலாம்.
அந்த லொட்டை விழுந்து கூட புது கார் வாங்குற ஐடியா.
இல்லை, அது விழுந்தாதான் விழுந்தது. என்ன காசே பணமே, புதுக்கார வேண்டலாம். இப்போ நான் சும்மா வேண்டாமலே இதில் டெஸ்டாவில் கனவில தான் திரிஞ்சு கொண்டிருக்கிறேன். வேண்டாமலே ஓடிட்டேன் தெரியுமே.
Awesome. Roman, everything else is looking okay?
Yeah.
Awesome.
என்ன கதை என்று சொன்னால், என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் எனக்கு சொன்னவர், நல்ல ஒரு கனவு கண்டு நான் Yalini லொட்டோ விழுந்திருக்கு எங்களுக்குன்னு சொல்லி, இந்த காரை எப்படியாவது திருத்த வேணுமென்னு சொல்லி தான் காரை திருத்தணுமென்று கனவு காண்றாராம். நான் சொன்னேன், அட கடவுளே, லொட்டோ விழுந்தா புது காரெல்லாம் வேண்டுறது, அதுல என்ன கஞ்சல்தனம், காசோ பணமோ, கனவு தானே. இந்த தொட்டிக்குள்ள லாப்ஸ்டர் எல்லாம் இருக்குது, உயிராயே இருக்குது, பார்க்குறதுக்கு ஒரு பயமாயே இருக்குது. டிஸ்பிளேக்கு வச்சிருக்கணும். ரெட் லாப்ஸ்டர்ல சாப்பிட்டாச்சு. பர்த்டே பாய் வீட்டை போய் கேக் வெட்ட போகிறோம். பாய். ஓட பண்ண சாப்பாடு நல்லது என்ன?
ம் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது.
நீங்க ஓட பண்ணினது சாமன், மாஸ் பொட்டேட்டோ, ரைஸ், அப்ப
ரைஸ் இல்லை, மாஸ் பொட்டேட்டோவும் பீன்ஸ் க்ரீன்.
பீன்ஸும் இறாலும் வந்தது. யா, நான் ஓட பண்ணின பாஸ்தா என்ன விருப்பம் இல்லை, என்ன பிடிக்கல அது. இவர் ஓட பண்ணினது நல்ல டேஸ்டாக இருந்தது. அவன் இந்த பிஸ்கட் வந்து என்ன விருப்பம்
அது டேஸ்ட்டாக இருந்தால் அந்த இறால் வந்து நல்ல உரைப்பு ஸ்பைசியாக இருந்தது.
உங்களுடையோ?
யா,
ஆ, எந்த ஸ்பைசி சிக்கன் எழுதி இருந்தவ, எழுதினதோட சரி, மற்றும்படி டேஸ்ட் இல்லை. மற்ற இது சாப்பிட்ற டைமும் இல்லை. நாங்கள் கொஞ்சம் இதாண்டுட்டோம். காசு எவ்வளாண்டு கேட்காதேங்கோ, ஏண்டா எனக்கு தெரியாது எவ்வளாண்டு. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இந்த.
எக்ஸ்பென்சிவாக தான்.
யா, எங்களுக்கு தெரியாது என்ன எவ்வளாண்டு. ஏண்டா நாங்கள் பாட்டி எங்களுக்கு ஃப்ரீ சாப்பாடு இன்றைக்கு என்ன பாபு என்ன போகலாம். இப்போ அங்கே திருப்பி அவன் வீட்டை போக தேவையில்லாட்டி. ஓகே, இப்போ வந்த பாதையால் நாங்கள் ஹைவேயில் என்டர் பண்ண போகிறோம். Four hundred four hundred what north.
எங்க இருக்கலாம்னு அப்புறம் சாய் பண்றாரு வேற அது
நீங்கள் இப்போ கதைக்கிறதும் கேம கேமராவில் வேறு என்ன அடுத்த வீடியோவில் இந்தாங்க.
ஆச்சோ, அப்படியா?
அப்படித்தான் பின்ன நாங்கள் யாரு யூடியூபர்ஸ் அல்லே.
எது நடந்தாலும் கேமராவோட தான்.
கேமராவோட தானே.
ம் ம்
ஆ ஆ அப்புறம் பேருந்தே ரொம்ப சந்தோஷம். உங்களை விட்டு பிரியறது பெரிய கவலையா தான் இருக்குது.
சந்தோஷம், கவனமா ச- சந்தோஷமா போட்டு வாங்க.
என்ன நல்லபடியா இருக்குது. ஆஹ் முடியா நேர காணாது. எல்லாம் அன்புகளோட பங்கிட்டு கொடுக்க இல்லை உனக்கு எல்லாருக்கும்.
ஓ, அது ப- பங்கிட்டு கொடுக்க கொடுக்க கூட வரும்.
ஆஹ் கூட கூட வரும் என்ன
ஓ,
ஊறிக்கொண்டிருக்கும். இறக்க இறக்க ஒரு கிணறு மாதிரி. ஆனா சில கிணறுகள் அவ்வளவு பெருசா ஊறாதுன்னு.
அது அது கிணறு இல்ல.
அது சும்மா மழை பெஞ்சதுக்கு ஒரு இது தண்ணி கிடங்குல நிக்கிறது.
ஆஹ் ஆஹ் அதான் அதான்.
தமிழ்கிழவன் ஐயா நாளைக்கு பயணம், அதுக்கு பயணம் சொல்ல எடுத்திருக்கிறார்.
ஆஹ்
கமல் பாரதியோட காய்ச்சி கொண்டு நிக்கிறார்.
ஆஹ்
என்ன
உம் ஆமா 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 ஆமா. ஆஹ் இல்ல அவரோட நேரம் நினைக்கிறோம்னு நினைச்சேன் நான். அந்த சந்தர்ப்பங்களும் கிடைக்காம போயிடுது.
சரி, நெக்ஸ்ட்.
இப்ப இப்ப நேரங்கள் சரி, எவ்வளவுதான் ஆண்டாலும் நேரம் கிடைக்காது. ஏனென்றால் நாங்கள் நாங்கள் பா- பாக்குற கேமரா கண்கள் ஊடாக
ஓ,
அஹ் அந்த கேமரா வந்து எங்க அஹ், இது கிடக்கு எங்க எடுக்கலாம் அந்த மாதிரி தான் இருக்குது.
அடுத்த முறை வாங்கோ, சந்திப்போம்.
சரி, ரொம்ப நன்றி. சந்திப்போமா?
சரி, சந்தோஷம்.
ஓமாம்,
சரி, சந்தோஷமா போட்டு வாங்க, சந்திப்போம் பிறகு.
பாய்.
பாய்.
பாய் பாய்.
Okay okay. அங்க இனி அடுத்த இனி இனி அடுத்த பயணம் எங்க?
ஆர் நானோ?
ஆ
அது உண்மையிலே எனக்கே தெரியாது. திடீரெண்டா திடீரெண்டு வலிக்கிடுவோம், பாப்போம்.
ஆ, அப்ப அப்ப பரிசு அதான் பரிசுக்கு வேறுங்க.
சில நேரம் பிரான்சுக்கும் தெரியாது. சொந்தக்காரர் இருக்கணும். இப்ப என்ன
நாங்கள் அவையில விட நாங்கள் சொந்தக்காரர் உங்களுக்கு சொந்தமாயிட்டோம், கூட சொந்தமாயிட்டோம்.
கூட சொந்தமாயிட்டோமோ?
ஆஹ் ஆஹ் நிறைய புது உறவுகள், நிறைய புது உறவுகள் வந்து நேற்றெல்லாம் இந்த ஆண்டு பண்ணை போன இடத்துல அவையெல்லாம் எங்களுக்கு நெருங்கிய சொந்தக்காரன்.
ஆ
ஆஹ் சேர்ந்துதான் அது அது அவைகள் அந்த சொந்தம் என்று நாங்கள் அறிய முதலே
ஓ,
எங்களுக்கெல்லாம் ஆடெல்லாம் அந்த மா மா- ஆடு இல்ல கோழி கோழி அந்த ஃப்ரீ ரேஞ்ச் அந்த கோழி எல்லாம் இதாண்டு கறி வச்சு சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லி இதாண்டு இருக்கிறேன்.
கோழியோ? ஆ
ஆஹ் நாங்கள் சேர்ந்து தான் தெரிஞ்சு சொந்த ஒன்று இல்லை. ஆனா நாங்கள் சாப்பிட முடியல.
ஓ
கறியை பண்ணி கொண்டு வந்துட்டோம். எதிர்பாராமல் நிறைய சாப்பாடுகள் செய்து வச்சு அதுலயும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி வாயில போட்டுட்டு போறோம்.
ஆ
இப்ப இனி அங்கே ஒரு பெரிய பெரிய பயங்கரவாதிகள் கூட்டம் கொண்டு வருது அங்கே.
எங்க வீட்ட?
எங்களோட பயங்கர உறவானாக்கள் வீட்டை வருகிறேன்.
ஆ
இப்ப எட்டு வரைக்கும் வருகிறேன். நாங்கள் கோழி அடி போய் கொண்டிருக்கோம். அவை என்ன கொண்டு வருகிறீங்களோ தெரியல. ஆஹ் ஆ, அதான் அந்த அன்பை அன்பை சுமக்கிறத விட அந்த அன்பா வந்து ஆஹ் அதுகளை சுமக்கிறது இல்லை பெரிய வேலை. சாப்பிட்டாலும் ஆஹ் சாப்பிட்டாலும் சாப்பிட்டு வயிறு ஊதி இருந்தாலும் வாங்கி சாப்பிட்டு விடுவேன். ம்.
<laughs>
ஆ, வேற என்ன சந்தோஷம், சந்திப்பான் மீண்டும் விரைவில் சந்திப்பான்.
ஓம் ஓம், சந்தோஷம் சந்தோஷம்.
Okay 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 bye okay bye.
Okay okay, bye bye. தமிழ்கிழவன் ஐயா அவர் நாளைக்கு பயணம் வலிக்கிறார், அதான் எங்களுக்கு சொல்லி போட்டு போவோம்னு எடுத்தவர். பாபு உங்களுக்கு சந்தோஷமா? நல்ல ஒரு ஜீவன் என்ன?
இந்த இந்த வயசுலேயும் அந்த அந்த உற்சாகமும் அந்த அஹ், துடிப்பும் அந்த இந்த வயசுல செய்யணுமன்ற இருக்கிற விஷயமும் நல்ல விஷயம் அது.
உம் பாக்குறதுக்கும் சின்ன பிள்ளையில இருந்து பெரியாக்கள் வரைக்கும் அவரை பிடிக்கும் என்ன? நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும் அவரை பார்த்தா ஹாப்பி மூட்டுக்கு வந்துருவோம் என்ன கவலை இருந்தாலும் என்ன பாபு? ஓகே, நாங்க இப்ப கேக் வெட்டுறதுக்கு பர்த்டே பாய் வீட்டை வந்திருக்கிறோம். உள்ளுக்குள்ள போவோம். பிங்க் பூ தான் எனக்கு வேணும். இந்த பிங்க் பூ.
ஓ, இந்த இப்போ.
குளிர் வந்தால் இந்த பூக்கண்டெல்லாம் எங்கே போகுதோ தெரியாது. பிறகு சமருக்கு தண்டை பாட்டுக்கு வளர்ந்து நல்ல வடிவாக நிற்கிது. Hello sir, how are you? Birthday boy கேக்கில் அரைவாசி எங்கட விட்ட வருது. ஓ, இது வந்து டேட்ஸ் கேக் பாபு. ஓகே, இன்றைக்கு பர்த்டே பார்ட்டி எல்லாம் முடிஞ்சுது. இப்போ நேரம் இரவு ஒன்பது மணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, காலனில அந்த மாதிரி இருக்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். நிறைய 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 கொமெண்ட்ஸ் எல்லாம் வருது. புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வந்திருக்கிறீங்க, புது வியூவர்ஸ் வந்திருக்கிறீங்க. எல்லாருக்கும் நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.
Fasten driver seatbelt.